சினிமா காட்சிக்கு அவ்வளோ அழகா இருக்கும் இந்த அமராவதி அணை தமிழ்நாட்டில் அறுபது வருஷமா தூர்வாரப்படாத சிக்கலில் இருக்கும் முக்கியமான அணையாகும். பதினைந்து அடி வரைக்கும் சேறு தேங்கி கிடக்கிற இதோட மறுபக்கம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அமராவதி அணை திருப்பூர் மாவட்டத்தில் அமராவதி ஆற்றின் குறுக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது கட்டி முடிக்கப்பட்டது. இது உடுமலைப்பேட்டைக்கு தெற்கே இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயத்தின் அருகே அமைந்துள்ளது. அணை கட்டப்பட்டு அறுபது ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்று வரை முழுமையாக தூர்வாரப்படவில்லை. இதனால் அணையின் மொத்த உயரமான தொண்ணூறு அடியில் சுமார் பதினைந்து அடி உயரத்திற்கு வண்டல் மண் மற்றும் சேறு தேங்கி கிடக்கிறது. இது நீர்த்தேக்கும் கொள்ளளவை கடுமையாக குறைத்துள்ளது. அணைக்கு அருகிலுள்ள அமராவதி சாகர் முதலை பண்ணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நிறுவப்பட்டது. இது தென்னிந்தியாவின் மிகப்பெரிய முதலை பண்ணைகளில் ஒன்றாகும். இந்த நீர்த்தேக்கத்தில் மக்கர் எனப்படும் முதலைகள் அதிக அளவில் வாழ்கின்றன. அமராவதி நீர்த்தேக்கம் ஒரு முக்கியமான மீன்பிடி பகுதி. இங்கு உள்ளூர் மீன்களை விட திலாப்பியா எனப்படும் வெளிநாட்டு மீன் வகையை இன்றும் அதிக அளவில் பிடிபடுகிறது. இந்த அணையின் மூலம் திருப்பூர் மற்றும் கரூர் மாவட்டங்களில் சுமார் ஐம்பத்தி ஐந்தாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. மேலும் இந்த அணையில் தற்போது நான்கு மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட நிலையமும் இயங்கி வருகிறது. பிரபல தமிழ் திரைப்படமான சூரியவம்சம் படத்தின் சில பிரபலமான பாடல் காட்சிகள் இந்த அணை மற்றும் அதன் பூங்காவை சுற்றியுள்ள பகுதிகளில் படமாக்கப்பட்டுள்ளன. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.